சீரியல் நடிகை Gabriella-வுக்கு வந்த கொச்சையான கமெண்ட், அவங்க கொடுத்த பதில் தான் இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. ஸோ விஜய் டிவி டான்ஸ் ஷோக்களில் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு அதிகமான ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானாங்க கேப்ரியல்லா. இவங்க கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தனுஷோட நடிப்பில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் வெளியான த்ரீ படத்தில் ஸ்ருதிஹாசனுக்கு தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு அப்புறமா சமுத்திரக்கனி இயக்கி நடித்த அப்பா படத்துலையும் நடிச்சிருப்பாங்க. இப்போ கேப்ரியலா பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர ஈரமான ரோஜாவே சீரியலுடைய செகண்ட் பாகத்தில் பார்த்தீங்கன்னா லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. ரீசெண்டாக பேட்டி ஒன்றில் கலந்துக்கிட்ட இவங்க தனக்கு வந்த மோசமான கமெண்ட் குறித்து பேசியிருக்கிறாங்க. அதில் அவங்க பேசும்போது, எப்படி ட்ரெஸ் போட்டாலுமே தவறாக தான் கமெண்ட் பண்ணுறாங்க, சேலையில் ஃபோட்டோ போட்டாலும் டிஷர்ட்டில் ஃபோட்டோ போட்டாலும் மோசமாக தான் கமெண்ட் வருது, அதனால் எனக்கு வர கமெண்ட்டுகளை நான் பெருசாக பார்க்குறதில்ல அப்படிங்கிற மாதிரி கேப்ரியலா பார்த்தீங்கன்னா இப்போ தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ என்ன இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.